கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறவர்கள் என்று அர்த்தப்படுத்தலாம். கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்கள் என்றும் அர்த்தம் கொடுக்கலாம். அப்போ உண்மையில கிறிஸ்தவர்கள்னா யாருன்னா தேவனை மகிமைப்படுத்துகிறவங்க, கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்க்கையில வந்து பிரதிபலித்து காட்டுறவங்க. ஆனால் இன்றைக்கு பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் தேவனை வெளிப்படுத்தவில்லை, தேவனுடைய மகிமை வெளிப்படுத்தவில்லை. தங்களுடைய சுபாவங்களினாலும் உலக பிரகாரமான வாழ்க்கையினாலும் அவர்கள் தங்களுடைய பாவ நிலைமையை தான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது கிறிஸ்துவுக்கு ஒரு அவமதிப்பாக இருக்கிறது. ரோமர் இரண்டாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி நான்காவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உங்கள் நிமித்தம் தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்கு மத்தியிலே தூஷிக்கப்படுகிறதே. ஏன்னா கிறிஸ்தவர்கள் என்று நம்ம பெயர் சொல்லிக்கிறோம். கிறிஸ்தவர்கள் என்று பெயர் சொல்லுகிற பொழுது நம்மிடத்துல மற்றவங்க கிறிஸ்துக்கேற்ற காரியங்களை பார்க்கணும், கிறிஸ்துவுக்கேற்ற சுபாவங்களை பார்க்கணும், கிறிஸ்துவுக்கேற்ற நடத்தைகளை பார்க்கணும், கிறிஸ்துவுக்கேற்ற ஒழுங்குகளை பார்க்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் எனக்கு சாட்சியா இருக்கணும். எனக்கு அந்த விதமாக சாட்சியாராபடி கிறிஸ்தவர்களை நம்மை சொல்லிக்கொண்டு, கிறிஸ்தவ விசுவாசிகள், கிறிஸ்தவ ஊழியர்கள் சொல்லிக்கொண்டு ஆண்டவருக்கு எதிர்மறையான சுபாவங்களோடு வாழ்ந்தால், ஆண்டவருக்கு எதிர்மறையான உலக பிரகாரமாக வாழ்ந்தால், உலக கலாச்சாரங்களோடும் உலகத்துடைய தவற நாகரிகளோடும் நாம் இசைந்து சென்றால் நாம் என்ன செய்கிறோம்? நாம் தேவனை ஆனர் பண்ணலை, டிஸ்ஆனர் பண்ணுறோம். தேவனை மதிக்கவில்லை, அவமதிக்கிறோம். கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் இந்த நாளினுடைய அர்த்தம் கிறிஸ்துவை அவமதிக்கிறவர்களோ என்று எண்ணும்படியான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. முதலாவதாக கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவின் மூலமாக இந்த உலகத்திற்கு என்ன வந்ததோ அதை மதிக்கணும். கிறிஸ்துவ மதிக்கிறோம், பாட்டு பாடுறோம், ஆராதிக்கிறோம், தொழுகிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் செய்கிறோம். அது வந்து தொழுகை ரீதியான மரியாதைகள். ஆனால் கிறிஸ்து மூலமாக என்ன வந்தது? பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். அவர்தான் தேவனாலே நமக்கு கொடுக்கப்பட்ட மீட்பு என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்று சொல்லுகிறது. இன்றைக்கு இந்த ரட்சிப்பு என்கிற மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய தகுதியை நாம் பெற்றுக்கொள்ளாதபடிக்கு நம்மை கிறிஸ்தவர்கள் சொல்லுகின்ற பொழுது என்ன அர்த்தம் என்றால், நாம் கிறிஸ்துவை மதிக்கிறோமா அவமதிக்கிறோமா? இன்றைக்கு எவ்வளவோ கிறிஸ்தவர்கள் சபைகளுக்கு செல்லுகிறார்கள், இல்லை என்றால் தாங்கள் சொல்லுகின்ற விதமாக பார்க்கும்பொழுது கோயில்களுக்கு செல்லுகிறார்கள், ஆலயங்களுக்கு செல்லுகிறார்கள், ஆராதனை செய்கிறார்கள், பாடல்கள் பாடுகிறார்கள், விசுவாச பிரமாணம் சொல்லுகிறார்கள், பாவரிக்கை செய்கிறார்கள், பிரசங்கம் கேட்கிறார்கள், காணிக்கை கொடுக்கிறார்கள், கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு செல்கிறார்கள், ஜப கூட்டங்களுக்கு செல்கிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்படுவதை குறித்து கவனம் செலுத்தவில்லை. ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று யோவான் ஒன்று பன்னிரண்டு சொல்லுகிறதை குறித்து கவலைப்படவில்லை. எபிரேயர் ஒன்று நான்கு சொல்லுகிறபடி, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் இருந்தால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளப் போகிற என்ற வசனத்தை அவர்கள் முக்கியமாக எண்ணவில்லை. இது ஆண்டவரை அவமதிக்கிற செயல்.
நாம் எவ்வளவுதான் ஆராதித்தாலும் துதித்தாலும் ஆரா தொழுகை செய்தாலும் காணிக்கை கொடுத்தாலும் சபை சம்பந்தமான காரியங்களுக்குள்ளாக அதிகமாக சென்று வேலை செய்தாலும் ரட்சிக்கப்படவில்லை என்றால், மறுபடியும் பிறக்கவில்லை என்றால், பாவிகளை ரட்சிக்க உலகத்திற்கு வந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்விலே ஆண்டவராக பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் கிறிஸ்துவை மதிக்கிறவர்களாக அல்ல, அவமதிக்கிறவர்களாக இருக்கின்றோம். எனவே இன்றைக்கு வாழுகிற பெரும்பாலான கிறிஸ்தவர்களை பார்க்கும் பொழுது ரட்சிப்பில்லாதவர்களாக இருக்கிறார்கள், மறுபடியும் பிறந்த அனுபவம் இல்லாமல் இருக்கிறார்கள், தேவனுடைய பிள்ளை என்று சொல்ல இயலாதவர்களாக இருக்கிறார்கள், தெய்வீக சுபாவம் வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்கள். அப்படி என்றால் கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்துவை அவமதிக்கிறவர்கள் தானோ என்கிற ஒரு புதிய கேள்வி உருவாவதற்கு காரணமாகிறார்கள். இன்னும் ஒரு காரியத்தை சிந்திக்க வேண்டும். தேவனை நாம் மகிமைப்படுத்தணும், தேவனை ஆராதிக்கணும், தேவனை தொழுது கொள்ளணும், தேவனை நம்ம வழிபடணும், தேவனை நாம் போற்றணும், புகழணும். All these things we must do. ஆனால் உண்மையான ஆராதனை என்றால் என்னவென்ற கேள்வி வருகிற பொழுது வாழ்கின்ற விதத்தால், the way we live, நம்முடைய life style, that's more important. தேவன் மகிமைப்படுவது நம்முடைய வாழ்க்கை முறையில், நம்முடைய சுபாவங்களில், நம்முடைய நடத்தைகளில், நம்முடைய ஒழுங்குகளில், நம்முடைய எண்ணங்களில், நம்முடைய நினைவுகளில், நம்முடைய முடிவுகளில், நம்முடைய தேர்வுகளில். அதைத்தான் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய சரீரத்தை ஆண்டவருக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். யோவான் பதினைந்து எட்டை வாசித்து பார்க்கும் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கும் பொழுது தேவன் மகிமைப்படுவார். என்ன அர்த்தம்? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நல்ல சுபாவங்களோடு, நல்ல பண்புகளோடு, நல்ல இயல்புகளோடு, நல்ல எண்ணங்களோடு வாழ்வீர்கள் என்று சொன்னால் by that God will be glorified. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? வாழ்கின்ற விதத்தால் தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய மக்கள், சுபாவ ரீதியாக மகிமைப்படுத்த வேண்டிய மக்கள், தங்களுடைய எண்ணங்கள், நினைவுகள், சிந்தனைகளுடைய தரத்தினால் தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய மக்கள், ஒழுங்குமுறையுள்ள ஒரு வாழ்வின் மூலமாக தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய மக்கள், அவர்கள் ஆராதனை முறைகளிலே, அவர்கள் பல்வேறு விதமான வழிபாட்டு முறைகளிலே தேவனை மகிமைப்படுத்தலாம் என்று விரும்புகிறார்கள். அந்த விதமான ஒரு எண்ணத்தில் சென்றதால் இன்றைக்கு ஆராதனைகளே இந்த நவநாகரிக உலகத்திற்கு ஏற்ப அவரவர்களை திருப்திப்படுத்துகிற ஒன்றாக மாறிவிட்டது. தேவனுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்துகிற ஒன்றாக மாறிவிட்டது. தேவனை மகிமைப்படுத்துகிற இடங்களாக அறியப்பட்டிருக்கிற பல சபைகளிலே பார்க்கும் பொழுது அவைகளெல்லாம் சினிமாத்தனமானதாக மாறிவிட்டது, கலை நிகழ்ச்சி இடங்களாக மாறிவிட்டது, டிவி ஷோக்கள் நடக்கிற இடம் போல் மாறிவிட்டது. ஆடம்பரமான அரங்கங்கள், சினிமாவை நினைவுறுத்துகிறபடியான ஆடல் பாடல்கள், உடல் உலுக்கங்கள், அநேகரை கவர விரும்புகிற, ரசிக்க வைக்க தூண்டுகின்ற செயல்பாடுகள்.
நடைபெறுவது என்ன? வாழ்க்கை முறையின் மூலமாக தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய மக்கள் தேவனுக்கு கோபமூட்டுகின்ற விதமான தவறான ஆராதனை முறைகளை கொண்டு வந்து ஆண்டவருக்கு அவமகிமை ஏற்படுத்துகிறார்கள். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ சபைகளிலே தேவன் ஆராதிக்கப்படுகிற விதங்கள் சோசியல் மீடியாஸ் வழியாக இல்லை என்றால் சமூக ஊடகங்கள் வழியாக வருகிற பொழுது அநேகர் தேவனை அறியாதவர்கள் அதை பார்த்து அவர்கள் இது என்ன ஆராதனை, இது என்ன தொழுகை, இது என்ன தேவன், இது என்ன ஆன்மீகம் என்று சூழ்நிலை காணப்படுகிறது. ஆக அங்கு என்ன கேள்வி எழுப்புகிறது? தேவனை ஆராதிக்கிறோம், தேவனை மகிமைப்படுத்துகிறோம் என்று சொல்லி வேதம் கூறாத வழிகளிலே உலகத்துக்கேற்றபடி, சினிமாவிற்கேற்றபடி, உலகத்திலே ரசிக்கின்ற தன்மைகளுக்கேற்றபடி சில காரியங்களை செய்து தேவனை மதிக்கவில்லை, கர்த்தரை மதிக்கவில்லை, அவரை அவமதிக்கிறோம். எனவே கிறிஸ்தவர்கள் என்றால் ஆண்டவரை அவமதித்து கொண்டு வாழுகிறவர்கள்தானோ என்கிற ஒரு கேள்விக்கு அங்கு இடம் ஏற்பட்டு விடுகிறது. வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது, குறிப்பாக புதிய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது, தேவனுடைய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, உதவிகளை பெறுவதற்கு வேதம் காட்டுகிற வழி என்ன? அந்த விதமாக சென்று உள்ளே செல்லுகிற பொழுது நாம தேவனுடைய பிள்ளைகளாக மாறணும். தேவனை நம்முடைய வாழ்விலே பிதாவாக அறியணும். பிதா பிள்ளை என்கிற உறவோடு வாழணும். ரோமர் எட்டு பதினைந்து அதைத்தானே சொல்லுகிறது, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றோம். கலாத்தியர் நான்காம் அத்தியாயம் ஏழாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் என்ன சொல்லுகிறது? நாம் அடிமைகளாக அல்ல, பிள்ளைகளாக இருக்கிறோம், பிள்ளைகளான சுதந்திரரும் ஆமே. அப்போ தேவனுடைய உதவிகள், தேவனால் வரும் நன்மைகள், தேவனுடைய ஆசீர்வாதங்கள், இவைகளெல்லாம் பெறுவதற்கு வேதாகமம் சொல்லுகிற வழி, நாம் பிள்ளைகளாக மறுபடியும் பிறந்து பிதாவாகிய தேவனோடு நெருங்கி வாழ்ந்து, ஐக்கியத்தோடு வாழ்ந்து, உறவோடு வாழ்ந்து, அந்த தேவனிடத்தில் உரிமையோடு பேசி நம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதான் பைபிள் சொல்லுகிறது. ஆனால் பரிதாபகரமாக ஏராளமான இன்றைய கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைவதற்கு, இல்லை என்றால் பொருளாதார ரீதியாக நன்மைகளை அடைவதற்கு, இல்லை வியாதி பலவீனம் சம்பந்தமான காரியங்களே சில விடுதலை பெறுவதற்கு கிறிஸ்தவர்கள் எந்த வழியிலே செல்லுகிறார்கள்? ஜெப கூட்ட வழி, உபவாச கூட்ட வழி, தேவ ஊழியரிடத்துல போய் ஜெபித்துக் கொள்ளுகிற வழி, பங்காள திட்டங்களை இணைகிற வழி, காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதங்களை கேட்கிற வழி, இவ்விதமான வழிகளைத்தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். வேதாகம வழி என்ன? நாம் தேவனுடைய பிள்ளைகளாக பிறந்து பிள்ளைகளாக அவரோடு பேசி பழகி நாம் உதவிகளை பெற வேண்டும். தேவனோடு நமக்கு இருக்கிற தனிப்பட்ட உறவின் மூலமாக, தனிப்பட்ட ஐக்கியத்தின் மூலமாக நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு நம்பிக்கை என்ன? ஏன் கிறிஸ்தவ விசுவாசிகளை மட்டும் சொல்ல வேண்டும்? பெரும்பாலான கிறிஸ்தவ ஊழியர்களுடைய நம்பிக்கை என்ன? எந்த ஜெப கூட்டத்துக்கு போனா, எந்த உபவாச கூட்டத்துக்கு போனா, எந்த பொருத்தனை கூட்டத்துக்கு போனா, எந்த வாக்குத்தத்த கூட்டத்துக்கு போனா, எந்த ஊழியக்காரிடத்துல போனா, எவ்வளவு காணிக்கை கொடுத்தா, இல்லை என்றால் எந்த பங்காளர் திட்டத்துக்குள் இணைந்தால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம்.
இவையெல்லாம் தேவனை அவமதிக்கிற செயல்கள். தேவன் நமக்கென்று ஒரு உறவை கொடுத்து அந்த உறவை பயன்படுத்தி நாம் நேரடியாக ஆண்டவரோடு பேசி பழகி ஆசீர்வாதங்களை அடைவதற்கு தேவன் காட்டின வழியை விட்டுவிட்டு ஜெபக்கூட்டங்கள் வழியாக ஊழியர்கள் வழியாக ஆசீர்வாதம் தேடும் என்றால் நாம் கிறிஸ்துவை மதிக்கவில்லை, கிறிஸ்துவுடைய சத்தியத்தை மதிக்கவில்லை, அவமதிக்கிறோம். எனவே இன்றைக்கு அநேக கிறிஸ்தவருடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் தேவனை அவமதிக்கிறவர்கள் தானோ என்கிற ஒரு கேள்வி எழும்பும்படியான சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். இன்னும் ஒரு முக்கியமான காரியத்தை கவனிக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவ வல்லமை, God's power, the power of God, that is more important. இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய வல்லமை ஒரு மனிதனுக்குள் எப்படி வரும் என்பதை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டு முப்பத்தெட்டை வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி நாம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிற பொழுது நாம் என்ன பெறுகிறோம்? பரிசுத்தாவினுடைய வரத்தை பெறுகிறோம் என்று பைபிள் சொல்லுகிறது. எபேசியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது சத்தியத்தை கேட்டு விசுவாசிகளாகிற பொழுது நாம் பரிசுத்தாவிலும் முத்திரையிடப்படுகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவ வல்லமை எப்படி நமக்குள் வருகிறது? By believing Christ as our Savior. இயேசுவை இரட்சகராக விசுவாசிக்கிறதன் வாயிலாக நமக்குள்ளே தேவ ஆவி வருகிறது. அதைத்தான் அப்போஸ்தலர்கள் ஒன்று எட்டு சொல்கிறது, பரிசுத்தாவி உங்கள் மேல் வரும், ரட்சிக்கப்பட்ட உங்கள் மேல பரிசுத்தாவி வரும். இப்படித்தான் we have to have the power of God. இந்த வழியில்தான் நாம் தேவனுடைய வல்லமை பெற வேண்டும். இந்த வழியில்தான் தேவனுடைய வல்லமையை நம்முடைய வாழ்வில் அனுபவிக்க வேண்டும். ஆனால் இந்த நாட்களை பாருங்கள், மக்கள் வல்லமை எங்கிருந்து பெறுகிறார்கள்? போலியான பல ஊழியரிடத்துல அவர்கள் வருகிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? எங்களிடத்துல அபிஷேகம் இருக்குது, எங்களிடத்துல வல்லமை இருக்குது, எங்களிடத்துல அக்கினி இருக்குது, எங்களிடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லி வருகிற ஜனங்களுக்கு வல்லமை கொடுக்கிறவர்களாக, அபிஷேகம் கொடுக்கிறவர்களாக தான் இன்றைக்கு பெரும்பாலான ஊழியர்கள் காணப்படுகிறார்கள். சத்தியத்தை கொடுக்கல, உபதேசத்தை கொடுக்கல, போதனை கொடுக்கல, வாழ்வு முறைகளை சொல்லிக் கொடுக்கல, தேவ ஐக்கியத்தை குறித்து சொல்லிக் கொடுக்கல, தேவ உறவில் வாழ்வு பற்றி சொல்லிக் கொடுக்கல, தெய்வீக சுபாவங்களை சொல்லிக் கொடுக்கல. யார் யாருக்கு வல்லமை வேணும் வாங்க, யார் யாருக்கு அபிஷேகம் வேணும் வாங்க. விசுவாசிகளுக்கும் அபிஷேகம் கொடுக்குறாங்க, விசுவாசிகளை வழி நடத்துகிற போதகர்களுக்கும் அபிஷேகம் கொடுக்குறாங்க. வருகிற பொழுதெல்லாம் ஒரு புதிய அபிஷேகம். இது என்ன? நீங்கள் சத்தியத்தை அவமதிக்கிறீர்கள். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கர்த்தரிடத்திலிருந்து வல்லமை பெற்று சாட்சிகளாக வாழ்வதற்கு பதிலாக உடலிலே உணர்வதற்காக, உணர்ச்சி வசப்படுவதற்காக, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி எங்களுக்குள் இருக்கிறது என்று உணர்ந்து ஒரு பரவசம் அடைவதற்காக தேவனுடைய வார்த்தைகளை மீறி, சத்தியத்தை மீறி பொய் போதகரிடத்திலிருந்தும் பொய் உபதேசிகளிடத்திலிருந்தும் பொய் சுவிசேஷங்களிடத்திலிருந்தும் தவறான வல்லமைகளை பெற்றுக்கொண்டு ஜனங்களுக்கு மத்தியிலே தேவனை அவமதிக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். எனவே அருமையானவர்களே, கர்த்தரை மதிக்கிறவர்கள் சத்தியத்தை மதிக்கணும். சத்தியம் சொல்லுகிறது வல்லமை என்பது கிறிஸ்து மூலம் வருகிறது. ஆனால் இன்றைக்கு மக்கள் எந்த ஊழியக்காரர் வழியாக பெறலாம்? ஒவ்வொரு முறையும் பெற விரும்புகிறார்கள், ஒவ்வொரு ஸ்பெஷல் மீட்டிங்கிலும் பெற விரும்புகிறார்கள். விசுவாசியும் பெற விரும்புகிறார், விசுவாசிகளுக்கு தலைவனாக இருக்கிற பாஸ்டரும் பெற விரும்புகிறார். என்ன சத்தியமில்லாத நிலைமைகள், என்ன கேலிக்கூத்தான காரியங்கள்! இதன் மூலமாக தேவனை அவமகிமைப்படுத்துகிறோம். ஆடுவதும் பாடுவதும் விழுவதும் உருளுவதும் புரளுவதும் எலக்ட்ரிக் ஷாக் ஆனதும் மாதிரி வைப்ரேட் ஆவதும் இதுதான் வல்லமை என்ற அடையாளம் என்று சொல்லி பிரமத மக்கள் மத்தியிலே தவறான ஒரு சித்திரத்தை உருவாக்குகிறோம். கிறிஸ்துவனுடைய வல்லமை என்று சொன்னால் மனிதன் உருளுவதும் புரளுவதும் சத்தமிடுவதும் ஓடுவதும் விழுவதும் இல்லை. இதெல்லாம் வேதத்துக்கு புறம்பான காரியங்கள். இதை வேதம் சொல்லவில்லை. வல்லமையுள்ள ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, நீதியான ஒரு வாழ்க்கை, நியாயமான ஒரு வாழ்க்கை, அன்பான ஒரு வாழ்க்கை, தாழ்மையான ஒரு வாழ்க்கை, தேவனை பிரியப்படுத்த ஒரு வாழ்க்கை, இதைத்தான் வல்லமை என்று சொல்லப்படுகிறது. இவ்விதமான ஒரு வாழ்வுக்கு தேவை வல்லமை கிறிஸ்து கொடுக்கிறார். அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளாமல் வருகிறவர்களிடத்திலிருந்தும் போகிறவர்களிடத்திலிருந்தும் அபிஷேகத்தையும் வல்லமை பெற்றுக்கொள்ள ஓடுவோம் என்று சொன்னால் நாம் கிறிஸ்துவை மதிக்கவில்லை, கிறிஸ்துவின் மூலம் கொடுக்கப்பட்ட வேத வார்த்தைகளை மதிக்கவில்லை. எனவே கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவை அவமதிக்கிறவர்கள் தானோ என்கிற ஒரு கேள்விக்கு எப்பொழுதுமே நம்முடைய நிலைமை ஆம் என்பது போல் மாறிவிடுகிறது. எனவே இந்த நிலைமைக்கு வெளியே வருவோம், சத்தியத்தை மதிப்போம், கர்த்தரை மதிப்போம், கர்த்தரை சார்ந்து வாழ்வோம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுத்தி வாழ்வோம், கர்த்தரை பிரதிபலித்து வாழ்வோம், அதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.